Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
குழந்தைகளுக்கு நடந்து வரும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் துவக்கி வைத்தார். கோவை சரவணம்பட்டி கீரணத்தம் சாலையில் அமைந்துள்ள கேஜிஐஎஸ்எல் பகுதியில் JCI சரவணம்பட்டி அமைப்பின் சார்பில் அதன் தலைவர் வினோத் தலைமையில் குழந்தைகளுக்கு நடந்து வரும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறுவர்களுக்கான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை கோவை கங்கா மருத்துவமனை மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் மற்றும் சாந்தனு சீனிவாசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஓடும் இந்த மாரத்தான் போட்டியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் சான்றுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ராஜா சண்முக கிருஷ்ணன் பேட்டியளித்தார்.
இன்னைக்கு மே ஃபிஃப்த் அன்னைக்கு நம் சரவணம்பட்டியில் JCI சரவணம்பட்டி நிறுவனம் ஆர்கனைசேஷன் வந்து ரன் அகெயின்ஸ்ட் சைல்டு அபியூஸ் அப்படின்ட்டு ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு மரத்தான் ஓடுறாங்க. இந்த மரத்தானுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த சின்ன பசங்க தான் ஓடுறாங்க. இந்த சின்ன பசங்க ஓடுறதுனால மக்களுக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு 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 இந்த சைல்டு அபியூஸ் பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரும். இந்த விழிப்புணர்வு கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம கண்டிப்பாக நம்ம JCI சரவணம்பட்டியை வந்து நம்ம மிகவும் வாழ்த்தணும். இதே போல் வந்து பல இடங்களில் வந்து நிறைய நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய பேர் வந்து இதே மாதிரி ஒரு விழிப்புணர்வு போட்டால் மக்களுக்கு வந்து இந்த மாதிரி சைல்டு அபியூஸ் பற்றி நிறைய தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன பசங்க வந்து இப்போல்லாம் நவடேஸ் இந்த வீடியோ கேம் அந்த மாதிரிலாம் வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தரோட அவ்வளோ விளையாடுறது இல்லை. இந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்து அவங்கள வந்து ஓட விட்டு அவங்க விளையாட விட்டு இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து டெஃபினட்டாக அவங்க உள்ளமும் உடலுக்கும் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக கண்டிப்பாக JCI சரவணம்பட்டியை மிகவும் வாழ்த்தணும். ஏன்னா ரன் அகெயின்ஸ்ட் சைல்டு அபியூஸ் இதை தானே நம்ம மெயினாக நம்ம சொல்லி ஆகணும்.
இது எத்தனாவது வருஷம்?
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் இப்போ பண்ணுறோம். இது நிறைய பேர் இப்போ வாங்கிட்டு இருக்கோம்.
ரெகுலராக எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட்?
டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஓகே.
ஆ வணக்கம் சார். நாங்கள் வந்து JCI சரவணம்பட்டி அப்படிங்கிறத வந்து ஒரு தனியார் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் ஆரம்பித்து வந்து இப்போ நாலு மாதம் ஆகுதுங்க. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து முதல் முதலாக வந்து மாரத்தான் போட்டி வந்து நாங்கள் எங்கள் சார்பாக வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஆஹ், குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகளுக்கு எதிரான வந்து பாலியல் த- வற்புறுத்தலுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து இந்த மாரத்தான் போட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் இனி வரும் காலங்களில் வந்து ஒவ்வொரு இதை நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்தராக வந்து நாங்கள் வந்து இப்போ குழந்தைங்களுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கோம்.
உங்களோட நோக்கம் என்னங்க சார்? இந்த என்ஜிஓட நோக்கம்?
சரி, எங்களுடைய என்ஜிஓட நோக்கம் வந்து இது எங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னு சொல்லணும்னா, எங்களுக்கு இதில் ஜேசிஐங்கிறது வந்து ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல்ங்கிறது. இதில் வந்து பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் வந்து யாருனாலும் நம்ம வந்து கலந்துக்கலாம். அவங்களுக்கு உண்டான ஒரு ஆர்கனைசேஷன் தாங்க. இதில் வந்து நம்ம ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் நாங்கள் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பிஸ்னஸுக்காகவும் நாங்கள் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இதாங்க சார் நம்மளுடைய நோக்கம்.
உங்களோட ஃபர்ஸ்ட் மேரத்தான்?
ஆமாம் சார், இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட்டு மாரத்தான்.
இது இன்னும் கண்டினியூ?
ஆமாம், கண்டினியூஸாக பண்ணுவாங்க.
அடுத்த இவங்களோட வழிமுறைகள் குழந்தைகளுக்காக இல்லை நிறைய இருக்கு மது?
இல்லை சார், அதான் இப்போ தான் நாங்கள் வந்து இந்த குழந்தை பாலியல் எதிர்ப்புக்காக நாங்கள் பண்ணுறோங்க. அடுத்தது வந்து நாங்கள் போதைப் பொருளுக்காக பண்ணலான்னு இருக்கோங்க. ஃபர்தராக வந்து இப்போ ரத்த தானம் எல்லாமே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இருக்க இருக்க அடுத்தடுத்த மாதம் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
மருத்துவமனை தான், நீங்கள் டாக்டர் தான் இதில் பேச.
ஆமாம் சார், நம்ம சார் இருக்காருங்க. இவர் மூலிமா வந்து நாங்கள் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Good morning. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா J F M Shanthanu Srinivas from Zone seventeen. We are very happy to welcome our chief guest here. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அண்ட் ஜேசிஐ சரவணம்பட்டி நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை மேரத்தான் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் மேரத்தான் எல்லாமே ஸ்பெஷலாக வந்து கிட்ஸோட சேர்ந்து பண்ணுறோம். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த ஜங்ஷரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிஐ சரவணம்பட்டி கங்கா ஹாஸ்பிட்டலோட ஒரு டைஅப் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பிளான்னா, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. சம்திங் லைக் இது ஸ்கின் டொனேஷன், கிளிஃப் லிஃப்ட் ப்ரோக்ராம், அந்த மாதிரி வந்து ஹோப் ஆஃப்டர் ஃபயர். ஸோ இந்த த்ரீ ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இது நல்ல சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டியாக இருக்க போகுது. And at this juncture we would like to congratulate J C I Saravanampatti for all the good work.
கோயம்புத்தூர்ல கங்கா ஹாஸ்பிட்டல் மாத்திரமா இல்லை இன்னும் ம- மற்ற மருத்துவமனைகளும் நினைக்கிற மாதிரி இருக்கு?
அட் ப்ரெசென்ட் வந்து கங்கா ஹாஸ்பிட்டலோட டைஅப் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் வந்து பிளான் பண்ணுறாங்க. அது ஃபியூச்சரில் வந்து வேற ஏதாச்சும் ப்ரொபோசல்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
இது உங்களோட கோவை மாவட்ட நிர்வாகத்தோட நீங்க இணைஞ்சு பண்ற மாதிரி ஏதாவது ப்ரொபோசல் வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஓகே.